அன்பார்ந்த வலம்புரி யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் நினைத்த காரியம் நடைபெற, நினைத்த காரியத்தில் நாம் வெற்றி பெற விநாயகரை நாம் எப்படி வழிபடணும் அப்படின்றத பற்றி தான் ஒரு பதிவு நான் போடலான்னு இருக்கிறேன். இந்த பதிவு எனக்கு என்னுடைய குருமார் அவர்கள் சொல்லியது. அந்த குருமார் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து இது இந்த பூஜையை நீங்கள் சிறப்பாக செய்து வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். இதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாம் ஒரு காரியத்தை நினைத்த காரியத்தை நாம் அதை வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சா நாம் முதல்ல வணங்க வேண்டியது விநாயக பெருமானை அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். எந்த ஒரு காரியத்தை நாம் துவங்கும் பொழுதும் விநாயக பெருமானுக்கு நாம் நமஸ்காரம் பண்ணி விநாயக பெருமானுக்கு ஒரு சிதற தேங்காயை உடைத்து நாம் அந்த காரியத்தை நம்ம தொடங்கணும் அப்படின்னா நமக்கு அதில் எளிதில் வெற்றி கிடைக்கும். அதே போல் அந்த காரியம் நமக்கு செவ்வன சிறப்பாக நடைபெறும் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அப்படி நாம் ஒரு நினைத்த காரியத்தை நாம் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த காரியம் நடைபெறணும் அப்படின்னு சொல்லி விநாயக பெருமானை தொடர்ந்து 7 வாரம் சனிக்கிழமைகளில் தொடர்ந்து 7 வாரம் நாம் விநாயக பெருமானை இது போல் பூஜை முறை கடைபிடித்து வந்தால் நமக்கு நன்மை பயக்கும். அது என்ன பூஜை புனஸ்காரம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். விநாயக பெருமானை நாம் சனிக்கிழமையில் வணங்குறது ரொம்ப சிறப்பு. காரணம், சனிக்கிழமை என்பது சனீஸ்வர பகவானுக்கு உகந்ததுன்னு தெரியும். சனீஸ்வர பகவானையே விநாயக பெருமான் எப்படியெல்லாம் ஆட்டி படைத்தார் என்பது நமக்கு எல்லாருக்குமே முன்னாடி இருக்க வரலாறுல நமக்கு நல்லபடியாக தெரியும். அதே போல் சனீஸ்வர பகவானுக்கு எந்த அளவுக்கு சிறப்போ அதே சிறப்பு விநாயக பெருமானுக்கும் உண்டு. காரணம், விநாயக பெருமானுடைய பூஜை ரொம்ப எளிமையான ஒரு பூஜை அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர் ரொம்ப விருப்பப்பட்டெல்லாம் இதை செய் அதை செய் அப்படின்னுலாம் சொல்ல மாட்டார். சாதாரணமாக ஒரு எளிய முறையில் அவரை வணங்கலாம். அதுக்கு உதாரணமே பார்த்திங்க அப்படின்னா, மஞ்சளில் நம்ம பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு ஒரு பொட்டு வச்சு அதை பிள்ளையாருன்னு நினச்சி நம்ம பிள்ளையாருடைய ஸ்லோகத்தை சொன்னாலே அது பிள்ளையாருக்கு போய் சேரும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதுபோல் தான் எல்லா விஷயத்துலையுமே நாம் பிள்ளையாருக்கு எளிமையான முறையிலேயே நம்ம பூஜையை செய்யலாம். அப்படி நமக்கு ஒரு விஷயத்தை நாம் மனசில் நினச்சிக்கிறோம். அதாவது நம்மளுடைய பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வரணும், நல்ல கல்வியில் அவங்க சிறந்து விளங்கணும், அதே போல் நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்ல வரன் அமையணும், அதே போல் நம்மளுடைய கணவருக்கு வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு சனிக்கிழமை நாம் தொடங்கணும், இந்த பூஜையை தொடங்கணும். அது என்ன பூஜை அப்படின்றா, பொதுவாக நம்மளுடைய வீட்டு வாசலில் விநாயகர் பெருமானுடைய ஒரு சின்ன விக்கிரகம் அனைத்து வீடுகளிலும் இருக்கும். அப்படி இல்லாத சில வீடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோவில்லையோ இல்லை வந்து அரச மரத்தடியிலையோ இல்லை வன்னி மரத்தடியிலையோ விநாயகர் இருப்பார். அந்த விநாயகருக்கு நம்ம இந்த பூஜையை செய்யலாம். முதல்ல நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கணும். குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை நான் செய்கிறேன், இது வந்து எனக்கு நல்லபடியாக இருக்கணும், விநாயகருக்கு நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானுக்கு நாம் முதல்ல வந்து ஒரு நன்றி சொல்லிடணும். குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு விநாயகர் பெருமானுக்கு ஒரு நன்றி சொல்லி இந்த பூஜையை தொடங்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 8 மணிக்குள்ளே, அதாவது சூரிய உதயமாகி 8 மணிக்குள்ளே நம்ம இந்த பூஜையை செஞ்சு முடிச்சிடணும். அப்போ தான் இதுக்கு சிறப்பான ஒரு பலன் உண்டு. சரி, என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளையார், அதாவது வீட்டுக்கு வெளியில் இருக்கிற பிள்ளையாரோ அல்லது நம்ம வந்து கோவில் ஸ்தலத்துலேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இடத்துலையோ இருக்கிற பிள்ளையார், அன்னி மரத்தடியிலையோ இல்லை அரச மரத்தடியிலையோ இருக்கிற பிள்ளையாரை நம்ம என்ன பண்ணணும், தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த பிள்ளையாருக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவருடைய ஏற்கனவே வெள்ளிக்கிழமை அவருக்கு பூஜை பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த பூஜை பண்ணது எல்லாத்தையும் அலங்காரத்தை எல்லாத்தையும் நம்ம கழிச்சிட்டு அதன் பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல்லை நம்ம வச்சுக்கணும். அது வந்து அவருக்கு பூஜைக்கு தேவைப்படும். அந்த அருகம்புல்லை நாம் விநாயகர் பெருமானுடைய பாதத்தில் வச்சுட்டு அதன் பிறகு அவருக்கு ஒரு செப்பு குடத்தில் அல்லது ஒரு வெண்கல ஏதாவது ஒரு உலோகத்திலானது, ஆனால் இரும்புலேயோ ஸ்டீல்லையோ இருக்கிற எவர் சில்வர் பாத்திரத்துலையோ நம்ம அந்த தண்ணியை எடுக்கக்கூடாது. ஒரு செப்பு குடத்தில் நாம் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக நீர் எடுத்துக்கணும். அபிஷேக நீர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சோண்டு மஞ்சள் போடணும். கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டுட்டு விநாயகர் பெருமானை வேண்டிக்கணும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக பொடின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டு மருந்து கடையில் நல்லாயிருக்கும், அதை நம்ம வேண்டிக்கிட்டு அபிஷேக பொடியை நம்ம போட்டுடணும். இந்த ரெண்டுத்தையும் போட்டுட்டு நம்ம விநாயகர் பெருமானை நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு, நான் இந்த காரியத்தில் இறங்குறேன், எனக்கு இதுக்கு வெற்றி கொடு அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகத்தை செய்யணும். நல்லா வேண்டிக்கிட்டு அபிஷேகத்தை செய்யணும். அபிஷேகத்தை செஞ்சு முடிச்சுட்டு அவருக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு அந்த அருகம்புல்லை அவருக்கு மாலையாக சுற்றினாலும் சரி, இல்லை அவருடைய 2 தோள்களிலும் வைத்தாலும் சரி, அவருடைய பாதத்தில் கொஞ்சம் வச்சுட்டு அதன் பிறகு ஒரு எலுமிச்சக்கனியை அவருடைய பாதத்தில் வச்சு நம்ம வேண்டிக்கிட்டு எடுத்துக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கணும். வீட்டில் பூஜை அறையில் வச்சா கூட சரி, இல்லை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கலாம். பூஜை அறையில் வைப்பது சால சிறந்தது. பூஜை அறையில் நம்ம வச்சுக்கிட்டு விநாயகர் பெருமானுடைய ஸ்லோகமாகிய அந்த அபிஷேகம் பண்ணி முடித்தோடனே இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். அதாவது அவருடைய காயத்ரி மந்திரம், ஓம் தத்புருஷாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இதை நீங்கள் மறுபடியும் மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை முடிந்த அளவுக்கு 108 முறை பாராயணம் செய்யலாம். இல்லை 54 முறையாவது பாராயணம் செய்யலாம். இல்லை குறைந்தபட்சம் 9 முறையாவது பாராயணம் செய்யலாம். இது போல் 9 முறை பாராயணம் செஞ்சதுக்கப்புறம் விநாயகர்கிட்ட நம்ம அந்த கோரிக்கையை வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடணும். வீட்டுக்கு வந்துட்டோம்னா தொடர்ந்து 7 வாரம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கையை நிச்சயம் நிறைவேற்றுவார் விக்னேஸ்வரனாகிய விநாயகப் பெருமான். கண்டிப்பாக இந்த பூஜையை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விநாயகப் பெருமானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.